அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை மாநகராட்சி மேயர் பிரியாவின் சொந்த வார்டில் சாலையில் கழிவு நீர் ஆறு போல ஓடுவதால் அப்பகுதி மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சியை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அயனாவரம் ஏகாங்கிபுரம் முதல் தெருவில் 10 நாட்களாக தேங்கியிருக்கும் இந்த கழிவு நீரால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாகவும் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகளுக்கு பெரும் இடையூறாக இருப்பதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். அதிகாரிகளிடம் பலமுறை புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், தற்போது சென்னை மேயர் பிரியாவோட சொந்த வார்டிலேயே இந்த மாதிரி ஒரு அவல நிலை நிலவுகிறது. பொதுமக்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். அதிகாரிகள் தரப்பிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லைன்னு சொல்றாங்க. தற்போதைய கள நிலவரம் என்னவாக இருக்கிறது? அதிகாரிகள் யாரேனும் தொடர்பு கொண்டீர்களா? என்ன சொன்னாங்க?
நிச்சயமாக பூர்ணிமா, அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய 200 வார்டு, இந்த 200 வார்டில் வந்து முதன்மையாக இருக்கக்கூடியது இந்த 74வது வார்டு. இந்த வார்டில் தான் சென்னை மாநகராட்சி பெண் மேயராக இருக்கக்கூடிய பிரியா வந்து கவுன்சிலராக இருக்கிறார். இந்த வார்டு என்பது திருவிக்கா நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் இருக்கு. அயனாவரம் ஓட்டேரி உள்ளடக்கிய அந்த பகுதியில கிட்டத்தட்ட ஏழை எளிய அடித்தட்டு மக்கள், குடிசை பகுதி மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய இந்த பகுதி. இந்த பகுதியில வந்து கிட்டத்தட்ட 15 நாட்களாக ஏகாங்கிபுரம், வாழைமாநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழிவுநீர் வந்து ஆறாய் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேயரோட சொந்த தொகுதி, மேயரின் வீட்டின் அருகே இருக்கக்கூடிய இந்த ஏகாங்கிபுரம், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பலமுறை புகார் கொடுத்தும் மாநகராட்சி அதிகாரிகளோ சென்னை மாநகராட்சி மேயரோ எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதன் காரணமாக ஏகாங்கிபுரம், வாழைமாநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை வந்து தொற்று நோய் பரவும் ஆபத்து ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே மலேரியா, டெங்கு உள்ளிட்ட காய்ச்சல் பரவி வரும் நிலையில அந்த பகுதியில் ஏராளமான பேருக்கு காய்ச்சல் பரவி இருக்கிறது. இதன் காரணமா வந்து அந்த பகுதியே வந்து ஒரு தொற்று நோய் பரவும் ஆபத்து ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வாழைமாநகர், ஏகாங்கிபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சாலைகள்ல ஆறு போல் வந்து பெருக்கெடுத்து ஓடுவதால் அங்கு வாகன ஓட்டிகளும் அதே போல பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் முதல் பணிக்கு செல்லக்கூடிய பெண்கள் முதல் ஆண்கள் வரை ஏராளமானோர் வந்து பெரும் அவதிக்கு உள்ளாகி வராங்க. mayor priya வார்டிலேயே இந்த நிலை என்றால் சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மற்ற வார்டுகளில் எந்த நிலை என கேள்வி எழுப்புகிறார்கள். 15 நாட்களாக புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதன் காரணமா அப்பகுதியே வந்து தொற்று நோய் பரவும் ஆபத்து ஏற்பட்டதுடன் வாகனங்களில் செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் வந்து அந்த கழிவு நீரில் வாகனம் ஓட்டுவதால் மற்ற வாகன ஓட்டிகளுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக அதாவது இப்ப mayor priya இருக்கக்கூடிய வார்டில் உடனடியாக அந்த கழிவுநீர் பெருக்கெடுத்து ஓடுவதை தடுக்க வேண்டும். அப்பகுதியில் இருக்கக்கூடிய மலேரியா காய்ச்சல் உள்ளிட்டவைகள் வந்திருக்கிறது. இதன் காரணமா அந்த பகுதி முழுவதுமே வந்து மருத்துவ முகாம்கள் நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்காங்க. உடனடியாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுநீர் அடைப்பை எடுத்து அந்த பகுதியில வந்து தொற்று நோய் பரவும் ஆபத்து இருக்கிறதால உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
கள நிலவரத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி ராம்குமார்.